ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. திருநாமம் 73. மென்மயில். சீதை காட்டில் வாழும் மென்மையான பெண்மயில் போன்றவள். உலகிற்கே தாயான அவளிடம் தவறான எண்ணம் கொண்ட ராவணன் அவளை இலங்கையில் சிறை வைத்தான். இதையே புனங்கொள் மென்மயிலை சிறை வைத்த புன்மையாளன் என்கிறார் திருமங்கை ஆழ்வார். மண்டோதரி முதலான அவனுக்கு தகுந்த மனைவிகள் இருந்தபோதும் அவர்கள் மேல் மனம் செலுத்தாமல் ராமனின் மனைவியிடம் ஆசை வைத்தான். சீதையை அபகரிப்பதன் முன் மாரீச்சன் ராமனின் வீரமறியாமல் செயல்படாதே என்று ராவணனுக்கு அறிவுறுத்தினான். சீதையை அபகரித்த பின் அவன் தம்பி விபீஷணன், மண்டோதரி, தூது வந்த அனுமன் மற்றும் சீதை ஆகியோர் ராமனின் வலிமையை கூறி அவனை மனம் திருந்தும்படி உபதேசம் செய்தனர். யுத்தம் தொடங்குவதன் முன் அங்கதன் சீதையை ராமனிடம் ஒப்படைக்குமாறு கூறினான். ஆனால் இறுதி வரை மனம் திருந்தாத ராவணன் ராமனுக்கு தோற்று அழிந்தான். ஆழ்வார் எம்பெருமானார் ஜீயர் திருவடிகளே சரணம்.